Pongal பண்டிகையை ஒட்டி மெட்ரோ ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டது. சென்னை மெட்ரோ ரயில் சேவை பயணிகளுக்கு போக்குவரத்து நெரிசல் இல்லா பயணத்தை வழிவகை செய்து வருகிறது. சென்னையில் இரண்டு வழித்தடங்களில் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் பயணம் செய்து வருகின்றனர். போக்குவரத்து நெரிசல் இல்லாத அதிவிரைவான பயண அனுபவத்தை மெட்ரோ ரயில் உறுதி செய்து வருகிறது. அதன்படி பொங்கல் தினமான ஜனவரி 14, மாட்டுப் பொங்கல் தினமான ஜனவரி 15 மற்றும் காணும் பொங்கல் தினமான ஜனவரி 16 ஆகிய தேதிகளில் சென்னை மெட்ரோ ரயில் ஞாயிறு விடுமுறை நாள் அட்டவணைப்படி இயக்கப்பட்டது. இன்று ஜனவரி 17 சென்னை மெட்ரோ ரயில் சேவை சனிக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவித்து இருக்கிறது. அதன்படி இன்று காலை 5 மணி முதல் இரவு 11 மணி வரை மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும். மேலும் செய்திகளை அறிய Tamil Media 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.